இன்றைக்கி நம்ம டேஸ்டான வாழைப்பூ வடை எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம் வாங்க. ஒரு கப் வாழைப்பூவு, ஒரு கப் வடைப்பருப்பு, புதினா, கருவேப்பிலை, கொத்தமல்லி தழை, ஒரு கப் பெரிய வெங்காயம், நாலு பச்சை மிளகா அறுத்து வச்சுருக்கோம். இப்போ நம்ம ஒரு மிக்சி ஜாரில் ஒரு கப் வடைப்பருப்பு ஊற வச்சு எடுத்ததை அரைச்சிக்கலாம். ஒரு துண்டு பட்டை, ஒரு துண்டு இஞ்சி, ரெண்டு காஞ்ச மிளகாய், பத்து பல் பூண்டு, கொஞ்சமாக கல்லுப்பு போட்டு நம்ம அரைச்சிக்கலாம் மிக்சி ஜாரில். இப்போ கொஞ்சமாக சோம்பு. இப்போ நம்ம நறுக்கி வச்சுருக்கிற ஒரு பெரிய வெங்காயம் ஒரு கப்பு, பச்சை மிளகா நாலு, கருவேப்பிலை கொத்தமல்லி தழைலாம் துண்டு துண்டாக நறுக்கி வச்சுருக்கோம், அதை போட்டுக்கலாம். இப்போ வாழைப்பூவு, கொஞ்சமாக வடைப்பருப்பு, கொஞ்சமாக தூளுப்பு போட்டு நல்லா பிசைஞ்சு எடுத்துக்கலாம். நல்லா பிசைஞ்சிக்கலாங்க. ஒரு பத்து நிமிஷம் ஆகட்டும். இப்போ நாம் நான்ஸ்டிக் தவா வச்சுக்கலாம். ஆயில் ஊற்றி நல்லா எண்ணெய் கொதி வந்ததுக்கப்புறம் இப்போ பாருங்கள், வடையை நம்ம போட்டுடலாம். இப்போ நம்ம வடையை போட்டுட்ருக்கோம். நல்லா மொறு மொறு மொறுன்னு டேஸ்டான வடை ரெடி ஆகுது. இப்போ நம்ம திருப்பி விட்டுறலாம். பாருங்கள், வாழைப்பூ வடை சுவையாக ரெடி ஆயிடுச்சு. இது ரொம்ப ரொம்ப நல்லாயிருக்கும், டேஸ்ட்டாக இருக்கும். நீங்கள் ஒரு தடவை செஞ்சு பாருங்கள், எல்லோரும் விரும்பி சாப்பிடுவாங்க.